ஓபேத், அவருக்கு அடுத்து அவரு கூட ஒரு வாரிசு வருது, அவர் ஈசாய். அந்த ஈசாயோடைய மகன் தான் யாருன்னா நம்ம தாவீது ராஜா. அப்ப தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்றதுல இதுதான் அந்த தாவீதுடைய வம்சத்துல வந்தவர் தான் இயேசு. அப்ப இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு அதுக்கு ஒரு வழி, அது ஒரு அந்த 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 குடி மரபு வழியில வந்து இந்த ரூத் வந்து என்ன செய்றாங்க, ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. இவங்க யூத ஜனங்கள் இல்ல, வேறு ஒரு ஜனங்க, வேறு வேறு கடவுளை வழிபடக்கூடியவங்க. அப்படிப்பட்ட அந்த மோவாபியர்னா எல்லாருமே வெறுப்பாங்க. அப்படி இருந்த சூழல அந்த பெண்ணை எடுத்து என்ன செய்றது, தெரிந்து கொண்டு ஆண்டவருக்காக தெரிந்த அந்த பெண்ணை தன்னை அர்ப்பணிச்சு விசுவாசிச்சு காத்திருந்தா. போவாஸ் வந்து தன்னை திருமணம் பண்ற வரைக்கும் காத்திருந்தாங்க. போங்க அப்பெல்லாம் முடியாது, அந்த வயல்ல நான் வேற வயல் அப்படின்னு போயிருக்கலாம். இப்ப ஓர்பால்ஸ் போன மாதிரி போங்க, உங்க நம்பி நான் வந்து என்ன செய்ய போறேன், இனிமே நீங்க குழந்தை பத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா அப்படின்னு போயிருக்கலாம். ஆனா அவங்க போகல, கடைசி வரைக்கும் மாமி கூட இருந்தாங்க. அதாவது இந்த இடத்துல மாமி மருமகன் சொல்லி பார்க்காம ஏசப்பா தேவன் நம்ம இந்த மாதிரி ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும்.
மார்க்கெட் போயிட்டு
அப்ப ஆண்டவருக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க, சொன்னதுக்கெல்லாம் கேட்டாங்க, கீழ்ப்படிஞ்சாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அடைக்கலம், அந்த செட்டைகளுக்காக பாதுகாப்பின் செட்டைகளாக அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சது, ஆசீர்வாதம் இருந்துச்சு. அவங்க வாழ்க்கை என்ன செஞ்சுச்சு, நல்ல செழிப்பா மாறுச்சு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல அவங்க என்ன செஞ்சாங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியும்னா, இந்த புத்தகத்தை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தா சொல்லணும் சாமுவேல் தான் எழுதிருப்பாரு. ஏன்னா தாவீது ராஜாவுடைய அபிஷேகம் பண்ணப்பட்டாரு, ராஜாவை அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த இதுல இருந்து அது வரைக்கும் சொல்லப்பட்டனால அப்ப அதை பண்ணினவரு சாமுவேல். அப்ப இந்த சாமுவேல் இது பண்ணதுனால அப்ப இவர் தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கலாம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அது மாதிரி இந்த எழுதப்பட்ட காலம் பாத்தீங்கன்னா கிமு 1011ல இருந்து கிமு 970 இந்த காலகட்டத்துலதான் இது எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட முக்கியமான பொருள், இந்த நூலோட முக்கியமான பொருள் என்னன்னா மீட்பு. துயரமான ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்கள கடவுள் என்ன செய்யறது, ஒரு ஒரு அந்த துயரமான சூழ்நிலையை அந்த வெற்றியா அதை மாற்றி கொடுக்கிறாரு. அது மாதிரிதான் நகோமியோட வாழ்க்கையில ஒரு துயரம், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்த நகோமியோட வாழ்க்கை என்ன செய்ய செழிப்பா மாத்தினாரு. அதுக்கு ஒரு கருவியாக ரூத்தை வச்சிருந்தாரு, ரூத்தை பயன்படுத்தினாரு. அதனால ரூத்தோட, அதனாலதான் வேதத்துல வந்து ரூத் வந்து ஒரு அவங்களுக்குன்னு ஒரு புத்தகம் எழுதுற அளவுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கப்ப அவங்க ஒரு பாக்கியவதியாக இருந்தாங்க. அதனால தன்னோட கடவுளுக்கு அர்ப்பணிச்சாங்க, கீழ்ப்படிஞ்சாங்க, பொறுமையா காத்திருந்தாங்க. அதாவது போவாஸ் கண்களை அவர் தன்னை மேரேஜ் பண்ற வரைக்கும் அவங்க காத்திருந்தாங்க. இது வேண்டாம் அடுத்தடுத்து போயிடன்னு போகல. அது மாதிரி நம்ம பெண்களா இருக்கிற நாமளும் என்ன செய்ய, நம்ம பெண்கள் வந்து விசுவாசத்துல ஒருபோது என்ன செய்ய மாட்டாங்க, குறைவுள்ளவர்கள் கிடையாது. இப்ப வரலாற்றுல பாத்தீங்கன்னா ஒரு இது சொல்லுவாங்க, பெண்கள் வந்து மென்டலி வந்து என்ன செய்வாங்க, ஸ்ட்ராங்கா இருப்பாங்களாம். பிசிக்கலா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா வீக்கா இருப்பாங்க. ஆனா ஆண்கள் வந்து மென்டலி வீக்கா இருப்பாங்க, பிசிக்கலா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சோ அப்ப பெண்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா மென்டலி அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. என்ன எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்களால என்ன செய்ய முடியும், நம்ம நிற்போம், பொறுமையா இருப்போம், காத்திருப்போம்னு சொல்லி என்ன செய்வாங்க. ஆண்கள் கூட சில சமயம் என்ன செய்வாங்க, பொறுமை இழந்துட்டு தப்பான வழியில போயிடுவாங்க. ஆனா பெண்கள் அப்படி சட்டுன்னு போயிட மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் என்ன செய்வாங்க, அதை பொறுமை. அதனாலதான் புத்தியுள்ள ஸ்திரீ என்ன செய்வாங்க, தன் வீட்டை கட்டுகிறான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். புத்தியுள்ள ஸ்திரீ என்ன செய்வாங்க, தன்னோட குடும்பத்தை கட்டுகிற ஒரு பெண்ணாக இருக்கு. அதே மாதிரிதான் இந்த ரூத் என்ன செஞ்சாங்க, தன்னோட குடும்பத்தை கட்டினாங்க. மாமியவும் என்ன செஞ்சாங்க, மாமிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சாங்க. அதே மாதிரி ஓகே, அவ்வளவுதான். இதுதான் இதுல இருந்து என்ன செய்றாங்கன்னா ஆண்டவர் இதுல வந்து 4 கருத்து சொல்லப்படுது. ஒண்ணு வந்து தெரிந்து கொள்ளப்பட்ட ரூத். ரூத் 1வது அதிகாரத்துல 1ல இருந்து 22 வரைக்கும் வாசித்தா தெரியும். ரெண்டாவது உழைப்பாளியான ரூத், 2வது அதிகாரத்துல 1ல இருந்து 23 வரைக்கும் வாசித்தா தெரியும். அடுத்தது 3 காத்திருந்த ரூத், 3வது அதிகாரத்துல 1ல இருந்து 18. நான்காவது பயனை பெற்றுக்கொண்ட ரூத், 4வது அதிகாரத்துல 1ல இருந்து. இதுல மொத்தம் 4 அதிகாரம் தான் இருக்கு. 85 வசனங்கள் என்னமோ தான் இருக்கும். சோ இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்காக ஆண்டவருக்கு நான் கோடான கோடி நன்றிகளை செலுத்தி அவர் மகிமைப்படுத்துறேன். நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாலை வேளையிலே இந்த ஒரு தருணத்தை கொடுத்த என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்க முன்னாடி இப்ப பேச போறதான தலைப்பு என்ன, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பெண்ணை பத்தி தான் பார்க்க போறோம். அது யாருன்னா தெபோராள். தெபோராள்ன்ற பேருக்கு அர்த்தம் என்னன்னா தேனி. தேனி கூட்டம் வந்து ஒரு இனிப்பான ஒரு செய்தியை கொடுக்கிறதான ஒரு பொருளை கொடுக்கிறதான ஒரு உயிரினமா இருக்குது. இது வந்து நன்கு வளர்ச்சி அடைந்து மற்றவர்களுக்கு ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தெபோராள் தான் வாழ்ந்த காலத்திலே நல்ல ஒரு தீர்க்க தரிசியாக இருந்தாள்னு சொல்லிட்டு இந்த நியாயாதிபதிகள் 4வது அதிகாரத்துல 2வது வசனத்துல கூட நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவங்க பாவம் செஞ்சு ஆண்டவரை விட்டு தூரம் போனதான நாட்கள்ல யாபீன் என்னும் கானானுடைய ராஜாவின் கையில அந்த ஜனங்களை கர்த்தரே விற்று போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு 4வது அதிகாரத்துல 2வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அவனுடைய சேனாதிபதி பேரு தான் சிசரா. அவன் புறஜாதியுடைய பட்டணமாகிய அரோசேத்துல குடியிருந்தான்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. அந்த இராணுவ தளபதிக்கு, கானானுடைய இராணுவ தளபதிக்கு 900 இருப்பு ரதங்கள் இருந்தது. அவன் இஸ்ரவேலிலே ஒரு 20 வருஷமா என்ன செஞ்சான்னா இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான். அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே தேவன் என்ன செய்யறாருன்னா இந்த தெபோராளை எழுப்புகிறார் என்று பார்க்க முடியும். வேதத்துல பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட 3 பெண் தீர்க்கதரிசிகள்ல தெபோராள் ஒரு முக்கியமான ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறார். ஆண்டவர் வந்து பெண்களை எந்த இடத்துலயும் பயன்படுத்த முடியும். யாராலும் வெறுத்து தள்ளுனாலும் ஆண்டவர் ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாரு, பெண்களாகி நம்மை ஒரு நாளும் வெறுக்க மாட்டாரு. அவருடைய காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நம்மை அந்த இடத்துல என்ன செய்வார்னா அவருடைய வேலைக்காக பயன்படுத்துவார். இந்த 4வது அதிகாரத்துல 4வது வசனத்துல பார்க்கும்போது, அக்காலத்திலே லபோத்தின் மனைவியாகிய தெபோராள் என்னும் தீர்க்கதரிசியான இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அவ நியாயம் விசாரிச்சுட்டு இருந்தா. ஜனங்கள் அவளுடைய வாயின் வார்த்தைகளை கேட்டு அந்த நியாய விசாரிப்புக்காக என்ன செய்வாங்கன்னா அவள்கிட்ட தான் கூடி வந்திருக்கிறாங்க. அப்போதான் அவ வந்து அந்த ஜனங்களை விடுதலை ஆக்கும்படியான ஒரு காரியத்தை அவ செய்யறத பாக்குறோம். ஆண்டவர் இடத்துல அவ்வளவு ஒரு நெருங்கி தன்னுடைய வாழ்க்கையை முற்றுமாக ஆண்டவருக்குன்னு அர்ப்பணித்ததான அந்த தெபோராள்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. நீ வந்து இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட சொல்லு. அவ வந்து ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே எந்த விதமான மாற்றமும் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியா இருந்ததுனால தெபோராளை ஆண்டவர் தெரிந்து கொண்டாள் என்று பார்க்க முடியும். அவளுக்கு ஆண்டவர் இடத்துல அவ்வளவு ஒரு விசுவாசம் இருந்தது. அவளுடைய விசுவாசத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கானானியர்ல இஸ்ரவேலர்கள் தோற்கடிக்க உதவிய ஒரு முக்கியமான தலைவரா இந்த தெபோராளை ஆண்டவர் பயன்படுத்தினாரு. நல்ல ஒரு பாடலை கூட அவ பாடுறதை நம்ம பார்க்க முடியும். 5வது அதிகாரத்துல அவ பாடினதான பாடல் சொல்லப்பட்டிருக்குது. இவ ஒரு தீர்க்கதரிசியா இருந்தாலும் கூட கடவுளால் ஏவப்பட்டதான ஒரு பெண்மணியா இருந்தா. 4வது அதிகாரம் 6-7 வசனத்துல பார்க்கும்போது அவ வந்து கிறிஸ்துவுக்கு முன்னாடி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருக்கிற இந்த தெபோராள் என்கின்ற தீர்க்கதரிசி. சரி, இவளை எப்படி ஆண்டவர் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவ யாபீனின் சேனாதிபதியாக சிசராவையும் அவனுடைய ரதங்களையும் அவன் சேனையையும் கீகோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட சொல்றான்னா இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக பாராக் என்ற இஸ்ரவேலினுடைய தேவனுடைய பாராக் என்றதான ஒரு சேனாதிபதியிட்ட சொல்றத பார்க்க முடியும். இவனுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாம இருக்குது. அப்போ யுத்தத்துக்கு போன்னு சொல்லிட்டு ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு வந்து மீட்பை கட்டளையிடுவார் அப்படின்னு சொன்ன வேளையிலும் கூட ஆனா இந்த பாராக் என்ன செய்யலைன்னா ஆண்டவருடைய வார்த்தையை நம்பவே இல்லை. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை நம்பாததுனால அவன் பெரிய ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறத நம்ம பார்க்க முடியும். காரணம் என்னன்னா அவனுக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கையே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவன் சிசரா சாரி தெபொராளை பார்த்து கூப்பிடுறான், நீயும் என் கூட வா, யுத்தம் செய்யும்படியா போகணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாருன்னா நீயும் என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு தெபொராளை பார்த்து சொல்றான். அப்போ தெபொராள் சொல்றா, நீ என்னைய கூப்பிட்டேன்னா நான் வர்றேன், ஆனா இந்த இடத்திலே செய்ய போகிறதான இரட்சிப்பை ஆண்டவர் ஒரு பெண் மூலமாக தான் கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தெபொராள் என்ன செய்யறான்னா கூட போறா. அப்ப கூட போகும்போது இவங்க என்ன செய்யறாங்கன்னா, தெபொராள் சொல்ற, நீ போய் நப்தலி ஜனங்களையும் அந்த செபுலோன் ஜனங்களையும் நீ வந்து கூட்டி ஒரு 10,000 பேரை கூட்டிட்டு தாகூர் மலைக்கு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவன் வந்து கூட்டிட்டு போறான். போய் மேல போய் உட்கார்ந்து இருக்கும் போது இந்த செய்தி யாருக்கு போகுதுன்னா சிசராவுக்கு போகுது. அதாவது கானானுடைய படை தளபதிக்கு போகுது. செய்தி போன உடனே அவன் என்ன செய்யறான், எப்படி நம்ம மேல இவங்க படையெடுத்து வரலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய 900 இருப்பு ரதங்களை எடுத்துட்டு வேக வேகமா வர்றான், கோபத்தோட வர்றான். அந்த கோபமான நேரத்திலையும் கூட ஆண்டவர் சொன்னதான வார்த்தை என்ன செஞ்சதுன்னா நிறைவேறுது. அப்ப வந்து இவ தெபொரா சொல்ற, இன்றைக்குதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, இந்த ஜனங்களை உன் கையில ஒப்பு கொடுப்பார். வசனம் அழகா சொல்ல இருக்கு 14வது வசனத்துல, தெபொராள் பாராக்கை நோக்கி எழுந்து போ, எவ்வளவு ஒரு ஆணித்தரமா சொல்லியிருப்பா அதிகாரத்தோட, எழுந்து போ, கர்த்தர் சிசராவை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே, கர்த்தர் உனக்காக முன்பாக புறப்படவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஒரு அதிகாரத்தோட ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் அவ்வளவு நம்பிக்கையா. அதனாலதான் இவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் உமனா நம்ம பார்க்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை வைத்திருந்தா அவர் கண்டிப்பா செய்வார் என்ற நம்பிக்கை இருந்தது. அதுபோல ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பாவமான வழியிலிருந்து மீட்கும் பொருளாக அவ வந்து முன்னாடி எடுத்து செல்வதை நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். ஆண்டவர் பாருங்க, தலைவன் இல்லாத நேரத்துல ஒரு பெண்ணை என்ன செய்யறாருன்னா அங்க பயன்படுத்துறத நம்ம பார்க்க முடியும். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். இஸ்ரேலிய வரலாற்றிலேயே பெண்களிடையே தன்னுடைய அதிகாரத்துக்கும் செல்வாக்கிற்கும் பெயர் பெற்றவளாக இருந்தார். சரி, போயிட்டாங்க. போன உடனே சிசராவுக்கு கோபம் வருது, அவன் எதிர்த்து போறான், நீ எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை உண்மையா இருந்து பாராக்கு அவனுடைய ரதங்களும் சேர்ந்து இந்த சிசராவையும் அவனுடைய ரதங்களையும் என்ன செஞ்சாங்கன்னா அப்படியே துஷ்ட வரும்படியாக ஒன்றும் இல்லாம என்ன செஞ்சுட்டாங்கன்னா எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டாங்க. இவன் பயந்து ரதத்தை விட்டு கீழே இறங்கி சிசரா என்ன செய்யறான்னா வேகமா ஓடுறான். எங்க ஓடுறான்னா கால்நடையா அப்படியே வேக வேகமா போறான். அங்க ஏபேரின் மனைவியாகி யாகேலுடைய கூடாரம் இருந்தது. ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப உண்மையா எழுதப்பட்டிருக்குது. பாராக் நம்பாட்டினாலும் அவன் அடுத்தாப்புல பாக்குறான், இங்க யாகேலுடைய கூடாரத்துக்கு சிசரா வந்த உடனேயே அவ வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உள்ள கட்டில உட்கார வைக்கிறா. அப்ப இவன் தண்ணி கேட்ட உடனே பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவன் அவ்வளவு ஆசுவாசப்படுத்தும்படியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் படுக்கும்படியாக அந்த கட்டில போட்டு அது அதுக்கு மேல என்ன செய்யறான்னா, இவன் கீழே தான் படுக்கிறான். கீழே படுத்து அவனுக்கு ஒரு போர்வையை போட்டு மூடி விட்டுறான். மூடி விட்டதுக்கு அப்புறமா பார்க்கும்போது அவன் சொல்றான், இங்க யாராவது வந்து சிசரா இருக்கிறான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிரு அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு போறா. ஆனாலும் இவள் தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஒரு வைராக்கியத்தின் நிமித்தமாக இவனை எப்படியாவது கொல்லணும் அப்படின்ற ஒரு நினைப்புல அவன் நல்லா தூங்குற வரைக்கும் ரொம்ப அமைதியா இருக்கிறா. இந்த யாகேல் அமைதியா இருந்தா அவன் நல்லா தூங்கினா, ஓடி வந்த அந்த களைப்புலையும் சண்டை போட்டதை நிமித்தமாகவும் அவன் அயர்ந்து தூங்கும் போது கூர்மையான ஒரு கூடார ஆணியையும் கையிலே சுத்தியையும் எடுத்துக்கொண்டு வந்து அவன் நெத்தியில இருந்து வேகமா அடிச்சு அந்த ஆணி வந்து தரையில போய் படும்படியாக அவள் அவ்வளவு தூரம் ஊன்றி அடிச்சுட்டு வெளியே போயிடுறா. போனதுக்கு அப்புறமா பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துல யார் வர்றான்னா பாராக் வேகமா ஓடி வர்றான். இங்க வந்து சிசரா வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தேடி வரும்போது அப்ப வந்து யாகேல் சொல்றா, நீ தேடி வந்த மனுஷனை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடாரத்துக்குள்ள கூட்டிட்டு போய் பாக்குறா. பாராக்குக்கு ரொம்ப கோவம் வருது, நான் எப்படியாவது அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாளை வேகமா உருவுறான். உருவும் போது யாகேல் சொல்றா, அவன் ஏற்கனவே செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வைய விலக்கி காண்பிக்கும் போது அவன் ரத்த வெள்ளத்துல அப்படியே விழுந்து கிடக்கிறத பார்க்க முடியும். அப்போ அவன் இறந்துட்டான்னு உடனே இவனுக்கு அவ்வளவு கோபமா வருது. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவன் அப்பதான் நினைச்சு பாக்குறான். நீ செய்ய வேண்டிய காரியத்தை ஆண்டவர் நீ வந்து அவருடைய வார்த்தையை நம்பாததுனால ஒரு பெண்ணின் மூலமாக அந்த ரட்சிப்பை கட்டளையிடுவார்னு அதை அப்படியே செஞ்சாரு. எப்பவுமே ஆண்டவருடைய வசனம் ரொம்ப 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 உண்மையானது. அந்த வாக்குத்தத்தம் நமக்கு அவ்வளவு அருமையானதா இருக்கும். தேவன் சொல்லியதுதான ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் அவரு அதோட வேலையை செய்யாமல் திரும்பாது என்று சொல்லி நாம பார்க்க முடியும். அந்த ஒவ்வொரு வசனத்தையும் நமக்கென்று எடுத்துக்கொண்டு நம்ம வந்து அதன் மூலமாக நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது அந்த வார்த்தை அப்படியே நமக்கு கிரியை செய்கிறதாக இருக்கு. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் சுவிசேஷத்தை சொல்ல ஜாக்கிரதையாய் இருங்கள்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த வசனத்தை நாம வந்து பற்றி பிடித்து ஜெபிக்கும் போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே அதை தேவன் வந்து நன்மையாய் முடிய செய்வார். நமக்கு கொடுத்திருக்கிறதான சின்ன பொறுப்பை கூட நம்ம உண்மையாய் ஆண்டவருக்கு இந்த சிறுவர் ஊழியமோ அல்லது டிராக்ஸ் கொடுக்கிற ஊழியமோ எதுவா இருந்தாலும் ஆண்டவருக்கென்று உண்மையாய் செய்யும் போது தேவன் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதே மாதிரிதான் இங்க யாகேல் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுகிறதா நம்ம பார்க்க முடியும். எப்படி தெபோராள் மூலமாக ஆண்டவர் வார்த்தையை கொடுத்தாரோ அதே போல நமக்கும் ஆண்டவர் வார்த்தையை கொடுத்து நம்மையும் நடத்தி செல்கிறவராக இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதபடிக்கு தேவனுடைய வார்த்தையை நாம பிடித்து ஜெபிக்கும் போது அங்கே நாம் வெற்றியை அறிந்து கொள்ள முடியும். இங்க வந்து இவளுடைய சாதனை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கானானிய மன்னன்ட்ட வந்து இவ வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும் பொருள் மீட்கிறவர்களாக இருந்தா அதோடு கூட அந்த ஜனங்களை மீட்கிறதோடு மட்டுமல்லாம தன்னோட வழியையும் அவள் ஒப்புவிக்கிறத நம்ம பார்க்க முடியும். சிசராவை அந்த கொல்லுவேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக இப்படி நடக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த இருப்பு ரதங்களும் ஒன்றுமில்லாம போகுது. அவளோட சாதனையும் அங்க நிறைவேற்றப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிற நல்ல ஒரு தெபோராள் அவள் சோதனைகளுடைய கொம்பை உடைத்து சாதனை செய்தாள் என்று பார்க்க முடியும். தேவன் வழி நடத்திய இராணுவ தலைவராக செயல்பட்டதான இந்த தெபோராள், அவளை பத்தி பார்க்கும்போது அவளுடைய குணநலன்கள் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது, பாராக் பெற வேண்டிய வெற்றியை கர்த்தர் ஒரு பெண் மூலமாக கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தையை நம்பாம அவ பெண்ணை, அவன் வந்து பாராக் வந்து தெபோரால தான் நம்பினா, கர்த்தருடைய வார்த்தையை நம்பல. ஆண்டவர் செய்வாரு, அவர் செய்வார் என்றதான நம்பிக்கை விசுவாசம் நமக்கு இருந்தா நிச்சயமாக அந்த காரியம் நமக்கு நடைபெறும். அது வந்து விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. தெபோராளின் குணநலன்கள்னு சொல்லும்போது அவ தைரியம் உள்ளவளாக, ஞானம் உள்ளவளாக, விவேகம் உள்ளவளாக கொண்டவளாக இந்த தெபோராள் இருந்தா. தவறுகளை தட்டி கேட்பவளாக இருந்தா, பிறருக்கு உதவி செய்கிறவளாக இருந்தா, அமைதியை விரும்புவான். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனிடத்துல நம்பிக்கை உடையவளாக இருந்தாள் என்று பார்க்க முடியும். தலைமை பதவிக்கு தேவன் பெண்களையும் பயன்படுத்துவார் அப்படின்றதுக்கு இந்த தெபோராளுடைய வாழ்க்கை ஒரு உதாரணமாக இருக்குது. உங்களை கொண்டு ஆண்டவர் இந்த காலத்திலே பெரிய நன்மைகளை செய்வார். தெபோராளை பற்றி நியாயாதிபதிகள் 4:5 மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனாலும் அந்த காரியங்கள் அப்படியே நிறைவேறியது. கர்த்தர் சிறு காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும், அதாவது யோவான்ல சொல்லப்படும் போது ஆண்டவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை விட பெரிய காரியங்களையும் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் உங்களை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தெபோராளை போல நாமும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்காக உண்மையா இருக்கும்போது தேவன் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வாராக. ஆமென்.